வணக்கம் நண்பர்களே, நம்ம EG Integrated Farm தான் பேசுகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேல்ஸ் பதிவு தான். இந்த கிடா வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கொடியாட்டு கிடா. வயசு பல் வந்து பார்த்திங்கன்னா 5 பல் முளைச்சிருக்கு. ஐ மீன் 4லேருந்து 6வது பல்லுக்காக முளைச்சிட்ருக்கு. அது வந்து 5வது பல் ஒரு சைடு முளைச்சிச்சு, இன்னொரு சைடு முளைக்கல. ஸோ இப்போ தான் முளைச்சிட்ருக்கு 6வது பல். கெடா வந்து பார்த்திங்கன்னா விரை கெடாவுக்கு ஏற்ற பக்காவான கெடாங்க. விரட்டுறதுல ஃபஸ்ட் கிளாஸ்ன்னு சொல்லலாம். எப்பொழுதுமே சாப்பிட்ற அந்த நேரத்தை தவிர மற்றபடி துரத்துறதுல உன்னிப்பாக இருக்குது. கெடா வந்து 20லேருந்து 30 ஆட்டுக்கு கூட இந்த ஒரு கெடா போதும். அந்தளவுக்கு தரமான மாப்பிள்ளை கெடாங்க. நல்ல கரும்போர் கெடா. கெடா வந்து நேரில் பார்த்திங்கன்னா நல்ல சைஸு, நல்ல பெரிய சைஸ் தான், ஒன்றும் சின்னதெல்லாம் சொல்ல முடியாது. நல்லா என்ன சொல்கிறது, நல்ல சைஸில் நல்ல ஹெவி வெயிட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 50 to 55 kilo வருங்க என்னுடைய கணிப்புக்கு. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு இதை நான் தூக்கி பார்த்தப்ப என்னுடைய மதிப்பு வந்து 50 to 55 kilo live weight சொல்கிறேன். உயிரடை, கறி சொல்லலை, உயிரடை 50 to 55 kilo வருங்க. இந்த கிடா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நண்பர் கீழவள்ளி பாலா உடையார்பாளையம் பக்கத்தில் அவர்கிட்ட இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா நீங்கள் டேரெக்டாக அவர் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் பார்த்துட்டு ரேட்டு பேசி வாங்கிக்கலாம் நண்பர்களே. எப்போவுமே நான் ஒன்று சொல்கிறது என்னென்னா, ஆடு மாடு கோழி இந்த மாதிரி உயிருள்ள பொருட்களோ உயிரற்ற பொருட்களோ எந்த பொருட்களாக இருந்தாலும் நேரில் போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்குங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம கூட பழகக்கூடிய பொருட்கள். சில பேர்த்துக்கு பிடிக்கணும், சில பேர்த்துக்கு பார்த்தா பிடிக்காது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா பேசி வாங்கிக்க நண்பர்களே. இப்போதைக்கு அவர் வந்து 25,000 சொல்கிறாப்புல, நேரில் வந்து அனுசரித்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. பட் பண்ணைக்கு ஏற்ற கேடா, பட்டிக்கு போடலாம், தாராளமாக போடலாம் நண்பர்களே. ஓகேங்களா? தென் அது போக நம்ம வீடியோவை நிறைய பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கும் சேல்ஸ் பதிவு ஏதாவது போடணுன்னா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் வீடியோவை அனுப்பலாம். நல்ல குவாலிட்டியான ஹை குவாலிட்டியில் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது நண்பர்களே. நன்றி, வாழ்க வளமுடன்.